Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது லேட்டஸ்டா திருவள்ளூர் ஐயாறன் மண்டபத்தில் நடந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில தென்றல்ஸ் குவாலிட்டி கேட்டர்ஸ் பரிமாறிய இரவு விருந்து.
ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும். அதை செய்ய பாருங்க.
வெஜ் மொடவாட்டுக்கால் soup, rabri malai roll, Andhra special sweet pootharekulu, spring roll, veg lollipop, tossed salad, rumali, malai kofta curry, Kanchipuram idli, பருப்பு சட்னி, காரப்பொடி, பீஸா பொடி uttapam, red capsicum chutney, Schezwan noodles, tomato ketchup, சீரக சம்பா vegan mutton biryani, sweet corn capsicum raita, bisibelebath, bhindi sixty five, vegan prawn Chettinad masala, white rice, pineapple rasam, papad, creamy curd rice, pickle, butter chilli, tender coconut payasam. Thendral quality caters பரிமாறிய இரவு விருந்து தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான மெனு உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபுட் டேஸ்டியாகவும் சர்வீஸ் குவாலிட்டியாகவும் இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மெனுவை ட்ரை பண்ண சொல்லுங்க. மீண்டும் ஒரு திருமண விருந்துல டிஃப்ரெண்ட் மெனுவோட சந்திக்கலாம். நன்றி.